ஜனாதிபதி அவர்கள் மாத்தறை மாவட்ட அஹ், அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தெரிவித்த கருத்து இன்று தினம் தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது.
ගැටලු මාතර දිසාපතිතුමා
அரசு ஒதுக்கும் மூலதன செலவினங்களை முறையாக பயன்படுத்துங்கள் என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கிறது. அரசாங்கம் ஒதுக்கும் மூலதன செலவினங்களை முறையாக செலவழிப்பதன் மூலம் எதிர்பார்க்கும் பொருளாதார அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்கு பங்களிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். மாத்தறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதியே இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். இக்கூட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இந்த அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றிய ஜனாதிபதி அவர்கள் இவ்வருடம் ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சியை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அரச முதலீட்டில் அதிகரிப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கும். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஏறக்குறைய ஆயிரத்து நான்கு நான் ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது அண்மை காலத்தில் ஒரு அரசாங்கம் ஒதுக்கியுள்ள பாரிய தொகையாகும். இந்த வருட இறுதிக்குள் இந்நிதியை உரிய முறையில் செலவிட்டு எதிர்பார்த்த பொருளாதார அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்கு பங்களிப்பது அவசியமாகும். அரசு அதிகாரிகள் எடுக்கும் தீர்மானங்களால் அவற்றுடன் தொடர்பில்லாத சாதாரண மக்களை பலியாகின்றார்கள். இதற்கு இனியும் இடமளிக்க முடியாது. அரசாங்கம் ஒதுக்கியுள்ள மூலதன செலவினங்களை உரிய முறையில் செலவிட தவறினால் நிதி சுழற்சி முறிந்துவிடும். எனவே இந்த நிதி ஒதுக்கீட்டை உரிய முறையில் செலவிடுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் பல விடயங்களை ஜனாதிபதி அவர்கள் இங்கே தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இங்கே இதற்கு முன்னர் மூலதன செலவினங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி அதே அளவிலும் உரிய நேரத்திலும் கிடைக்காத வரலாறு நாட்டில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்கள் மட்டத்தில் மாத்தறை மாவட்டத்தில் அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் இதுவரை ஆரம்பிக்கப்பட்ட வேலை திட்டங்கள் முன்னேற்றம் குறித்தும் இங்கு மீளாய்வு செய்யப்பட்டது. மாவட்டத்தில் விவசாய, மீன்பிடி, சுகாதாரம், கல்வி, கிராமிய வீதி அபிவிருத்தி, காணி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகளில் எழுந்துள்ள பிரச்சனைகள் மற்றும் அவற்றுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் ஜனாதிபதி இங்கே கலந்துரையாடினார். நில்வள உப்பு தடுப்பு பிரச்சனை தொடர்பிலும் இங்கு ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தியதோடு இப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பிரச்சனையை தீர்க்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மாத்தறை மாவட்டத்தில் ஏற்படும் வெள்ள நிலைமைகளை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கு பிரதான திட்டம் ஒன்றின் அவசியத்தையும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். ஆசிய அபிவிருத்தி வங்கி அல்லது உலக வங்கி மூலம் இது குறித்து மறு ஆய்வு செய்து அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்க்க குறுகிய கால தீர்வுகளை செயற்படுத்துவதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கழிவு பிரச்சனை காரணமாக மாவட்டத்தில் ஏற்படக்கூடிய நிலைமை மற்றும் அதற்கான நடவடிக்கைகளுக்கு வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. மாத்தறை மாவட்டத்தில் தற்போது முன் பயன்படுத்தப்படாத பாரிய அரச கட்டிடங்களை செயற்திறன் மிக்க அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆராயப்பட்டது. இங்கு ஜனாதிபதி இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருக்கிறார். குறிப்பாக இந்த வருடம் மூலதன செலவு செலவினமாக ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனை இந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் மக்களின் திட்டங்கள் தேவைகளை கவனத்தில் கொண்டு அது தொடர்பான விடயங்களை அந்த பணத்தை முழுமையாக செலவழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு அரசு அதிகாரிகளும் அரசியல் அதிகாரமும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும். எனவே அரசு அதிகாரிகள் அல்லது நிறுவனங்கள் அந்த திட்டங்களுக்கு பொறுப்பான தலைவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அரசாங்கம் வழங்கியிருக்கின்ற நிதியை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். கடந்த காலங்களில் நிதி கோரப்பட்டு நிதி வழங்கப்படாத சந்தர்ப்பங்கள் காணப்பட்டன. ஆனால் இப்போது திரைசேரி நிதியை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. இங்கே தாமதம் என்னவென்றால் அரசு அதிகாரிகள் அல்லது இந்த திட்டத்துக்கு பொறுப்பானவர்கள் அதனை சரியாக வடிவமைத்து முன்னெடுக்காததான் மிகப்பெரிய காரணமாக இருப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். எனவே அவ்வாறு உங்களுக்கு திட்டங்களை முன்னெடுக்க முடியாது என்றால் இப்போதே கூறிவிடுங்கள். பல நாட்டினுடைய பல பகுதிகளில் நிதி தேவைப்பாடு அதிகம் இருக்கிறது, பல மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே இந்த நிதியை நாங்கள் அந்த மக்களுக்காக நாங்கள் பயன்படுத்தி விடலாம். எனவே நீங்கள் இதனை வெறுமனவே திருப்பி அனுப்புவது என்பது இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும், மக்களின் பிரச்சனை தீராது. மறுபுறம் நாங்கள் இதனை முதலீடுக்கான ஒரு விடயமாக பார்க்கிறோம். அந்த முதலீட்டை நீங்கள் சரியாக இந்த ஆண்டு செய்தால்தான் அடுத்த ஆண்டு அதன் தொடர்ச்சியாக வரவு செலவு திட்டத்தில் மேம்பாட்டுக்கான நிதிகளை ஒதுக்க முடியும். எனவே சரியாக அரசு அதிகாரிகள் செயற்பட்டு இந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள் அந்தந்த மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டம் மூலதன செலவீன நிதி ஒதுக்கீடுகளை பணத்தை சரியாக பயன்படுத்துங்கள். அதனை முழுமையாக பயன்படுத்தி மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டங்களை முன்னெடுங்கள். அது நாட்டினுடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான அபிவிருத்தி வளர்ச்சிக்கான ஒரு முதலீடாக மூலதனமாக இருக்கும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்று தின முக்கியமான செய்திகளாக பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.